என்று நாடினால் இந்த வானங்களிலும் பூமிகளிலும் குன் ஆகு என்பான், ஃபயகூன், அது ஆகிவிடும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல் இம்ரானுடைய 26வது வசனத்தில், குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க், அவன் அரசர்களுக்கெல்லாம் அரசன். துத்தில் முல்க மன் தஷா, நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நாடியவர்களை ஆட்சியிலிருந்து இறக்குவான். வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா, நாடியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான், நாடியவர்களுக்கு இழிவை தருவான். அவன் நாடினால் தான் கண்ணியம், அவன் நாடினால் தான் இழிவு. அவன் கண்ணியப்படுத்தியவர்களை உலகமெல்லாம் சேர்ந்து இழிவுபடுத்த நினைத்தாலும் முடியாது. அவன் இழிவுபடுத்தியவனை உலகமெல்லாம் சேர்ந்து கண்ணியத்தை கொடுக்க நினைத்தாலும் முடியாது. அவன் ஆட்சியை கொடுக்க நினைத்தவனை உலகமெல்லாம் சேர்ந்து ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாது. அவன் ஆட்சியிலிருந்து இறக்கியவனை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கு உலகமெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தாலும் நடக்காது. பியதிக்கல் கைர், எல்லா நலவுகளும் அவனிடத்தில் தான் இருக்கிறது, அவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது. அவன் நாடியதுதான் இந்த பூமியில் நடக்கும். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ் சொல்கிறான், நீதான் நபியே சொல்லுங்கள், நீதான். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், எல்லா பொருட்களின் மீதும் நீதான் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹ் சொல்கிறான் சூரா ஆல் இம்ரானுடைய 160வது வசனத்தில், இயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும் வ இயஹ்துலுக்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதிஹி. அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிக்க நாடினால் அதை யாரால் மிகைக்க முடியும்? இந்த சமூகத்தை கண்ணியத்தை அடைய வேண்டும் என்று செய்வதற்கு, இந்த சமூகத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் நாடினால் போதும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய நாடினால் யார் அதை மிகைக்க முடியும்? யார் அதை தடுக்க முடியும்? அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு உதவி செய்வானாக. பலகீனமான சமூகமாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பலப்படுத்துவானாக. அல்லாஹ் நாடினால் யாரும் அதை மிகைக்க முடியாது. வ இயஹ்துலுக்கும், அல்லாஹ் உங்களுக்கு இழிவை தந்தால், கைவிட்டால், ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி, அதற்கு பிறகு யார் உங்களுக்கு அவனுடைய உதவியை கொண்டு வர முடியும்? வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடிய முஃமின்களில், அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடிய முஃமின்களில் ஒருவராகி விடுங்கள். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை, நாம் பலகீனமானவர்கள். வஹுலிகல் இன்சானு தஈஃபா, இந்த உலகத்திலே யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆற்றலை தன்னிடத்திலே உலகத்திலே கொண்டிருப்பதாக அவன் சொன்னாலும், வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனமானவன். இன்றைய காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு நோய் எத்துணை வல்லரசு நாடுகளை திருப்பி போட்டுவிட்டது, எத்தனை ஆட்சியாளர்களை என்ன செய்வது என்று திகைக்க வைத்து விட்டது.
தஈஃபா. அல்லாஹ் அவனுடைய ஆற்றலை இந்த உலகத்திலே நிரூபித்துக் கொண்டிருப்பான் சில அத்தாட்சிகளை கொண்டு. அது போன்றவை தான் இவையெல்லாம். அல்லாஹ் இந்த ஃபித்னாவை, இந்த சோதனையை எம்மிடத்திலிருந்து அல்லாஹ் நீக்குவானாக. மனிதன் பலகீனமானவன். அல்லாஹ் சொல்கிறான்.